யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்களை வாசிங்க. யாத்திரையாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணு நாலு வசனங்கள்.
ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்பக்கருவியினால் கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை வார்ப்பித்தான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நகையை கையினால வாங்கி அதை நெருப்புக்குள்ள வச்சு சில கருவிகளை வச்சு அழகா என்ன செய்திருக்கு, ஒரு கன்று குட்டியை ஆரோன் பண்ணுனான் என்று சொல்லப்பட்டிருக்கு. இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க. ம்
அப்பொழுது நான், பொன்னுடைமை உடையவர்கள் எவர்களோ அவர்கள் அதை கழற்றி தரக்கடவர்கள் என்றேன்.
ம்
அவர்கள் அப்படியே செய்தார்கள்.
ம் ம்
அதை அக்கினியிலே போட்டேன். அதிலிருந்து இந்த கன்றுக்குட்டி வந்தது என்றான்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நகைகளை வாங்கினேன், சும்மா அப்படி எல்லாம் ஒரு பத்து நூறு பவுன் நகை அப்படி ஒரு உருட்டு உருட்டி அக்னியில தூக்கி போட்டேன், அதுல இருந்து கண்ணுக்குட்டி வந்துச்சு. ஆனா அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் ஆளு கருப்பிடிச்சி அழகா உருவாக்கி எல்லாம் கொடுத்தாருன்னு. அப்போ ஒரு காரியம் உண்மை. என்ன காரியம் உண்மை? அக்னியில நகையை போட்டு தான் அதை கன்றுவா உருவாக்குனது உண்மை. ஆனா நகையை போட்ட உடனே கன்றுக்குட்டியா வரல. மூல காரணம் யாரு? ஆரோன். ஆனா நான் தான் மூல காரணம் சொன்னா எங்க மோசே கொடுப்பாரு டோஸ்ன்னு சொல்லி ஆள் என்ன செய்தாரு? பாதிய சொல்லி பாதிய சொல்லல. அப்ப அநேக விசுவாசிகளுக்குள்ள எப்படி இருக்கு? பாதி, அதாவது கேட்டா உண்மையே சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேன், வேதம் சொல்லுது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் இருக்கு. ஆனா உண்மையை நீங்க உங்களுக்கு சாதகமா மாத்திட்டு கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் சொல்லாம இருக்கிறீங்களா, உங்களுக்கும் ஐயோ தான். அந்த மனுஷனே ஆண்டவர் இருக்கான்னு சரி. ரோமர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டுல இருந்து இருபத்தெட்டு முப்பதாம் வாசிங்க. ரோமர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டு ம் ம்
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்புக் கொடுத்தார்.
ம் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பொய் தானே நீங்க நினைப்பீங்க, பொய் சாட்சி சொல்லதானே நீங்க நினைப்பீங்க, ஒரு மனுஷனுக்கு விரோதமா அவதூறு சொல்றதானே நினைப்பீங்க, இல்ல பாதி உண்மை சொன்னனே நீங்க நினைப்பீங்க. வேதம் சொல்லுது, இது எல்லாமே தேவனாலே கைவிடப்பட்ட மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கேடான சிந்தை. அதான் உங்கள்கிட்ட அன்னைக்கு அப்பவுமே சொல்லிட்டேன், உங்க அபிஷேகத்தை கொண்டு குப்பையில கொண்டு போடுங்க. நான் ரட்சிக்கப்பட்டேன்னு நீங்க சொல்லக்கூடியதான அந்த ரட்சிப்பின் குறித்தான நம்பிக்கை குப்பையில கொண்டு போடுங்க. நீங்க தேவனாலே கைவிடப்பட்ட ஜனங்கள், நீங்கள் தேவனாலே கைவிடப்பட்டு சாத்தானாலே பிடிக்கப்பட்ட ஜனங்கள், நீங்கள் சாத்தானுடைய சிந்தனையினாலே பிடிக்கப்பட்ட ஜனங்கள். பொய் தானே நீங்க நினைப்பீங்க, தேவன் உங்களை கைவிட்டார். என்ன சொல்லப்பட்டிருக்கு? கேடான சிந்தனைக்கு அவர் உங்களை ஒப்பு கொடுத்தார் இருக்கு. அப்படின்னு அர்த்தம் என்ன? கைவிட்டுட்டார். அது வரைக்கும் உங்களை பாதுகாக்கிறாரு, கீழ்ப்படியலை விட்டுட்டாரு. அந்த நாக்கு பொய் தான் பேசும், பொய்க்கு மேல பொய் தான் பேசும்.
மறுபடியும் வாசிங்க.
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க,
அதாவது உபதேசங்கள் எல்லாம் சொல்றோம், பொய் பேசாத பொய் பேசாத, அது ஆண்டவர் அருவருக்கிறார் ஆண்டவர் அருவருக்கிறார் சொன்னாலும் அதை பற்றி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து சீர்படுத்த விருப்பம் கிடையாது. ஆண்டவர் கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தாரு. என்ன தெரியுமா செய்தாரு? ம்
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார்.
ம் கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார், விட்டுட்டார். அதுக்கப்புறம் அந்த இருதயத்துல எப்படி பொய் சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். அடுத்தவங்க வீடு நாசமா போகும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு கள்ள சிரி இருக்கும், நாலு பேர்கிட்ட சொல்லி சிரிக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சாபமும் பேயினுடைய குணமும். அது முப்பதாவது வசனம் என்ன சொல்லப்பட்டு தூசணம் இருக்கு. முப்பதாவது வசனம் வாசிங்க பாருங்க.
புறங்கூறுகிறவர்களாயும் அவ
கேடான சிந்தனை சொல்லப்பட்டிருக்கு. அது கேடான சிந்தனையில ஒண்ணு என்ன? புறங்கூறுதல் அங்க வந்துட்டு, பொய் வரும், புறங்கூறுதல் வரும், எல்லாம் வந்துட்டு. அப்போ உங்க நாக்கை குறித்து நீங்க பயப்படணும். அதோட கூட என்ன சிந்தனை உங்களுக்கு வேணும், என்ன அறிவு வேணும்? நாக்கு மட்டும் பொய் சொல்லல, என் ஆண்டவரே என்னை கைவிட்டுட்டார். என் ஆண்டவர் கைவிட்டுட்டாருன்னா கிருபையை இழந்துட்டீங்க. கிருபையை இழந்துட்டீங்கன்னா இந்த உலகத்துல வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை. இந்த உலகத்துல வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லைன்னா முடிவு நரகம். இப்ப என்ன புண்ணியம்? பொய் தானே, பொய் தானே, முடிஞ்சு போச்சு உன் வாழ்க்கை. என் விசுவாசியே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.